அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய தோழர்களே, குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு எடுத்து சொல்லப்படக்கூடிய எழுபது வகையான பெரும் பாவங்கள் என்பதாக சொல்கிறார். ஒவ்வொரு பாவங்களும் அதனுடைய தண்டனைகளையும் அதனுடைய எச்சரிக்கைகளையும் கவனித்து பெரும் பாவமாக கணிக்கப்படுகிறது. அந்த வகையிலே எழுபது பாவங்களை நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதிலே முதலாவதாக அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, கொலை செய்வது, சூனியம் செய்வது, தொழுகையை விடுவது, ஜக்காத்தை கொடுக்க மறுப்பது, நோன்பை விடுவது, ஹஜ் செய்யாமல் இருப்பது, பெற்றோர்களை துன்புறுத்துவது, உறவுகளை வெறுப்பது, விபச்சாரம் புரிவது, ஆண் ஆணோடு சேர்ந்து ஆண் புணர்ச்சிகள் செய்வது, வட்டி வாங்குவது, அனாதைகளுடைய பொருட்களை அபகரித்து உண்பது, அபகரித்துக் கொள்வது, அல்லாஹ் மீதும் ரசூலின் மீதும் பொய்யுரைப்பது, அல்லாஹ் சொன்னான் ரசூல் சொன்னார்கள் என்று சொல்லி பொய்யான விஷயங்களை சொல்லுவது, யுத்தத்திலே புறமுதுகு காட்டி ஓடுவது, தலைவனாக இருந்து கொண்டு அநீதிகள் செய்வது, பெருமை கொள்வது, ஒரு மனிதன் பெருமை கொள்வது, பொய்யான சாட்சிகள் சொல்வது, பொய் சாட்சி சொல்வது, மது அருந்துவது, சூதாட்டங்கள் ஆடுவது, கற்புள்ள ஒரு பெண்ணை, ஒரு முஃமினான ஒரு பெண்ணை அவதூறு கோருவது, மோசடிகள் செய்வது, களவு செய்வது, பிறருடைய பொருட்களை திருடுவது, வழிப்பறி செய்வது, பொய் சத்தியம் செய்வது, அநீதி இழைப்பது, கப்பம் பெறுவது, தகாத உணவுகளை உண்பது, தற்கொலை செய்து கொள்வது, பொய் சொல்லிக்கொண்டே இருப்பது, எதற்கெடுத்தாலும் பொய் பேசுவது, நீதிபதியாக இருந்து தவறான நீதிகளை கொடுத்து கெட்ட நீதிபதியாக இருப்பது, அதே போல அதிகாரியாக இருந்து கொண்டு லஞ்சம் பெற்று வாழ்வது, ஆண் பெண்ணை போன்றும் பெண் ஆணை போன்றும் வேஷமிட்டு கொண்டு திரிவது, அதே போல கூட்டி கொடுக்கக்கூடிய அந்த இழிவான ஒரு செயலை செய்வது, கூட்டி கொடுப்பது, ஹராமான விஷயங்களை ஹலாலாக ஆக்கி கொள்வது, தடுக்கப்பட்ட விஷயங்களை ஆகமான விஷயமாக ஆக்குவது, சிறுநீர் கழித்த பிறகு சுத்தம் செய்யாமல் இருப்பது, முகஸ்துதி கொள்வது, முகஸ்துதிக்காக ஒரு விஷயங்களை செய்வது, கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லி தராமல் மறைப்பது, சதி செய்வது, செய்த உதவிகளை நன்மைகளை சொல்லி காட்டுவது, விதியை பொய்ப்பிப்பது, விதி இது விதி விதியை பொய்ப்பித்து இது இறைவனுடைய விதி அல்ல என்பதாக விதிகளை பொய்ப்பிப்பது, பிறருடைய ரகசியங்களை, பிறர் ஏதாவது ரகசியம் பேசினால் அதை ஒட்டு கேட்பது, கோல் சொல்லுவது, பிறர்களை திட்டுவது, பிறர்களை சபிப்பது, வாக்குக்கு மாறு செய்வது, கொடுத்த வாக்கு ஒன்று இவர் செய்வது இன்னொன்று, இப்படி வாக்குக்கு மாறு செய்வது, ஜோசியக்காரனுடைய ஜோசியத்தை அல்லது அந்த ஜோசியக்காரனை உண்மைப்படுத்துவது, கணவனுக்கு மாறு செய்வது, உருவப்படங்களை வரைவது, ஒப்பாரி வைத்து அழுவது, அண்டை அயலார்களை துன்புறுத்துவது, கொடுமை செய்வது, வரம்பு மீறி நடப்பது, முஸ்லிம்களை துன்புறுத்துவது, அதே போல மத போதகர்களை துறவிகளை துன்புறுத்துவது, ஒரு மனிதன் மமதை கொள்வது, தற்பெருமை கொள்வது, ஆண் தங்கம் பட்டாடை போன்ற விஷயங்களை அணிவது, அடிமை ஒளிந்தோடுவது, அல்லாஹ் அல்லாத மற்றவைகளுக்காக உயிர்களை பலியிடுவது, அறுக்கப்படக்கூடிய ஆடு மாடு ஒட்டகம் போன்ற உயிர்களை அல்லாஹ் அல்லாதவைகளுக்காக பலியிடுவது, அந்நிய ஒரு மனிதனை ஒரு அந்நிய ஆணை தகப்பனாக தன்னுடைய தகப்பனாக ஏற்றுக்கொள்வது, தனக்கு போக மீதமுள்ள மேலதிகமான நீர்களை தங்களுடைய தேவை போக மீதமுள்ள நீர்களை பிறர்களுக்கு கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்வது, அளவை நிறுவைகளில் மோசடி செய்வது, நியாயமின்றி வாக்குவாதம் புரிவது, அந்த வாக்குவாதத்தின் மூலமாக பிறர்களை மயக்க வேண்டும் என்ற எண்ணங்களில் வாக்குவாதம் புரிவது, அல்லாஹ்வினுடைய சோதனைகளின் மீது அவநம்பிக்கை கொள்வது, தனித்து தொழுது கொண்டிருப்பது, சரியான ஒரு காரணமின்றி நியாயமான காரணமின்றி எப்பொழுதுமே தனித்து தொழுவது, ஜுமாவை தவறவிட்டு கொண்டே இருப்பது, மரண சாசனத்தின் மூலமாக பிறர்களுக்கு தீங்கு இழைப்பது, ஏதாவது ஒரு மரண சாசனத்தை செய்து அந்த மரண சாசனத்தின் மூலமாக இன்னாருக்கு தீங்கு உண்டாக வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே மரண சாசனங்கள் செய்வது, சூழ்ச்சிகள் செய்வது, வஞ்சிப்பது, உளவு பார்ப்பது, துப்பு கொடுப்பது, நபித்தோழர்களை தூற்றுவது, இழிவாக பேசுவது, நபித்தோழர்களை துஷிக்கக்கூடிய அவர்களை தவறான வார்த்தைகளை கொண்டு அவர்களை தூற்றுவது இருக்கிறதே, இப்படிப்பட்ட இந்த எழுபது வகையான பாவங்களும் நமக்கு பெரும் பாவங்களாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்தகைய பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இத்தகைய பாவங்களை விட்டெல்லாம் எந்தெந்த பாவங்கள் எல்லாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் தடுக்கப்பட்டு இவைகளெல்லாம் உங்களை நரகத்தின் அளவிலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அனைத்து பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.